இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க கோரி தங்கச்சிமடம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றது. இராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
2 விசைப்படகையும் 17 மீனவர்களையும் வந்து சிறைபிடிச்சிட்டாங்க. இதை கண்டிச்சு இன்னைக்கு தங்கச்சிமடத்தில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடக்குது.
எங்க பிள்ளைய எங்க பொருளையும் மீட்டு கொடுக்க இந்த மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கும்பிட்டு கேட்டுக்கிறோம்.
இந்திய அரசாங்கம் உடனே இலங்கை அரசுடன் பேசி இந்த சிறையில் இருக்கிற மீனவர்களை உடனடியாக மீட்டு தரணும்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த மீனவர்களையும் படகையும் உடனே மீட்டு கொடுக்கணும். கடந்த 2018 இருந்து இப்போ தற்போது வர 190க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் நாட்டு படகுகளும் இருக்கு.
இதேவேளை இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாட வேண்டும் என வடமாகாண மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைக்கு எங்களது கடல் வந்து முற்றுமுறாக அழிக்கப்படுறதுக்கு காரணம் வந்து வெளிநாட்டு படகுகள், கூடுதலாக இந்தியா இழுவ படகுகள் எங்களது கரையோரம் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோ தூரம் வந்து அடித்து எங்களது பவளப்பாறைகள் பவளக்கொடிகள் என்று சொல்லி எங்களோட வளங்களை முழுக்க அழித்து அந்த வளங்கள் அழிக்கப்பட்டதால் இன்றைக்கு மீன் வளம் முற்றாக இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு கரையோரத்தில் வந்து கடற்தொழில் மக்கள் சரியான கஷ்டத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். இப்போ அதே கட்டத்தில் இன்றைக்கு இந்தியா அந்த வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் இன்றைக்கு இந்த இலங்கைக்கு வருவதாக இருக்கிறார். அவர் வந்தால் உடனடியாக இந்த எல்லை தாண்டிய மீன்பிடி இல்லை இந்தியாவிலிருந்து இப்போ எல்லை தாண்டி மீன்பிடிக்க படகுகளை வந்து உடனடியாக நிறுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை பேச்சுவார்த்தை செய்யணும். முற்றுமுழுதாக எங்களது அரசியல்வாதிகள் ஒரு துப்பு கட்டவர்கள்.